வேலைக்கு அவ்வளோண்ணே. ரைட்ல என்ன?
இதான் எனக்கு வரும்.
வந்துருக்கு ப்ரோ. என்ன பாப்போம் எப்படி வாங்க?
விழுந்துட்டாங்க. ஒரு நேரில்
இந்த குடுறா புறா அப்படி தரேன். செல்ல
ஆளு அந்த கைது போயாது.
அண்ணே செல்ல வச்சிருக்கீங்க
இந்த ஆல்ரெடி ரெண்டு பைக் இருக்கு. இந்த பாக்கெட்டில் ஒன்று சாமி.
பாக்கெட்ல விட்டு. ஓ
How how how.
ஏய் வரா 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 வரா
உள்ள கொண்டு வா.
அப்படி இந்த மரத்துல போட்ட. இல்ல இல்லையா இல்ல கழுத்து
மூக்கரு மூக்கரு இப்படி. இப்ப மேல தூக்கி பிடி.
எங்க விட்ட எங்க
இப்ப வெட்டு.
அங்கே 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 ஏத்து.
கேட்டா இறங்குடா.
மாட்டை பின்னாடி தள்ளுறேன்.
கயிறு எடுத்துடுவேன்.
தூக்குடா.
இதுல எல்லாம் தாண்டி வந்துருடா வலிச்சாலும்.
ஏய் அந்த டோர் சாத்துங்க. அந்த அந்த சாத்துங்க. அந்த அத வைங்க.
கத்திய குடுறா.
கத்திய விட்டு கத்தி இங்க கவுசிட்டு ஏய் அந்த மேல மேல கொண்டாங்க.
என்னடா வெயிட்டா இருக்கு?
நிறுத்து.
இந்த கேத்த டெம்பர்
குடுறாத.
வெங்கடனே முன்னாடி போனேன். சுரேசனே போனேன் முன்னாடி.
எடுங்க போட்டுக்கோங்க.
என்ன அந்த சரி யாருண்ணே?
வீடியோ எடு, முன்னாடி போய் எடுங்க. இங்கிட்டு நின்னுங்க, இங்க இருங்க.
அவ்வளவுதான்.
இந்த சைடா?
அப்படி ஒரு சைக்கிளை போட்டு நின்னுங்க. சைக்கிளை போட்டு
பிடிச்சுடா.
என்னடா போய் கட்டிக்கிறீங்க? யாரு போய் போட்டது? யாரு? நீ தான் கட்டியா?
ம்.
இதை வெட்டி விடுங்க. கத்தியை விடுங்கடா. கத்தியே கத்தி விடு கௌசி.
ஏய் ஏன்னா ஆனந்த முடிச்சுட்டு அவுத்துட்டு திரும்ப.
ஏன்னா கயிறு அவுத்துட்டீங்களே. ஏ மூக்குநாயத்தை விட்டு பிடிச்சி வரண்டாது. டேய் மூக்குநாயத்தை விட்டு போடுறா வரண்டா.
ஏ சும்மா வெட்டுறா வர.
சும்மா விரட்டா வரண்டாது. ஏன்னா கயிறு? ஏ பின்னாடி மாறு.
ஏய் யாரா குட்டி
ஏய் என்னடா ஏய் வீட்டுக்கு போயிருமா என்னடா இது?
புரியல.
அமௌண்ட் ரெண்டு மாட்டுக்கு மூணு மாட்டுக்கு ஒரு வீடியோ வெட்டி நல்லா எடுத்துருங்க அந்த செல்ல.
இந்தா வரேன்.
கௌசல் நம்மளோட எடுத்தியானே போகும்போது
அதை எடுத்தாச்சு.
துண்டு வெட்டி போய் வாங்கிட்டு ஒண்ணு ஒண்ணு புதுசா இது
துண்டெல்லாம் இல்லடா இனிமே எங்கடா சுதரு நம்மள்ட்ட எடுத்தியா முதல்ல? ஃப்ரெண்ட் தள்ளிக்கு எங்கிட்டு வா.
இதையும் சேர்த்து எடுத்துடலாமா? ஆன் பண்ணிட்டு வீடியோ எடுக்கு.
ஓடி வர சொல்ற எல்லாத்தையும்.
வாழை கடிச்சு
முக ஒரு
கடிச்சு விட்றா டேய். அட்ரா ஒரு அடி அட்ரா.
திருப்பி வாண்டா. உர்ரா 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 உர்ரா.
அது யாரு விட்றா? அடுத்த குட்டி விட்டோம்.
இந்தா பின்னாடி. ஆ யார்கிட்ட அந்த இந்த செல்லா? இந்தாங்க. இது சாரி இதுவா? சரி சரி.
எங்கடா இது ஐபோன் எங்கடா?
அங்கே ஆள் ரெடியாக இருக்கிறான் உள்ள. அந்த உள்ள வீடியோ இருக்கு.
ஆ எடுத்துருங்க.
இது வெட்டணுமா என்ன?
ஏ கால் சாத்துறா, கால் சாத்துறா.
மூக்கு தானே.
ஆ அவுத்துரு.
ஏறே இந்த கயிறு முன்னாடி கயிறு விடல. ஏறே முன்னாடி கயிறு விடல என்ன?
ஏய் அந்த கயத்தை அணைச்சுக்கடா. டேய் கயத்தை முதல்ல அணைச்சுக்கடா. டேய் தர்சு கயத்தை.
ஏ புடியா அவுத்துறா ஆளு. புடி கைத்துறா, மூக்கு கைத்துறடா.
இந்த புண்டை
ஏய் மூக்கு வச்சா அவுத்துடா.
புடி கைத்துறா, மூக்கு கைத்துறா.
மாப்பிள அவுத்தி விட்டுனியா?
கோப்பு மட்டும் இருக்கட்டும்.
மூக்கு
அந்த கைத்த விடியா.
கயிறு விடு, கயிறு விடு.
இரு இரு.
நான் பிடிக்கிறேன்.
இங்க இருந்து கையேறா சுண்ணி.
ஒன்னு எடுத்து பாரத்துல விட்றா.
பழைய மாற மாற.
ஏய் இந்தா பாரத்துட்டு உள்ள வை.
நான் இதை அடிக்கிறேன்.
கக்கல் உங்களுக்கு பாருங்க.
ஏய் கயிறு போங்க ஒரு ஆளு கட்டு போங்க.
இல்ல அது தனியா இருக்குது.
தெரியுமா? இங்க
ஏய் இரு வரேன்.
உள்ள வச்சுட்டேன். அதில்
அவுக்கணுமா?
இரு வரேன். இதை கழுத்துல போடணும். இதை அப்படியே கழுத்துல போடு.
ஒன்னு கொண்டாங்க எல்லாம் எங்கிட்டு போச்சு?
நான் மூக்கணாயிரம் அவுக்கணும். அதே இருக்கட்டும், அதே அவுத்துடு.
மூக்கு
மூக்கணாயிரம் அவுக்கணும்.
என்னாச்சு?
ஆ
அதான்டா ஓடி போச்சுடா. ஏய் வண்டி ஆரம்பிச்சு ஒன்று டிஃப்ரெண்டா இருக்கு பாரு.
போட்டிருக்கேன். போட்டிருக்கேன் போட்டிருக்கேன்.
இல்லையா? அது வேணாம், எதுவுமே இல்லையா?
போட்டு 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 போட்டு.
அதுல வந்த வண்டி என்ன வண்டிப்பா?
அது விடுடா. ஏழு மரம் இருக்குது.
ஏய் தௌசனே
அவனுக்கு ஒன்று எடுத்து கொடுறா.
பாடி ஒன்று.
நம்ம பெரிய சிலம்பு இருக்காங்க.
நல்லா வரும் மச்சான் அது. அதான் கழுத்து கழுத்து மைத்தம் பண்ணுது. நல்லா இருக்கும். என்ன பல்லு என்ன பல்லு முதல்ல பண்ணி நாலு பல்லு வைக்கணும்.
அதான் சொல்லுங்க.
அதான் சொல்லுங்க மாடு.
அதுதான்.
அதான் கூட்டி மண்டி விடக்கூடாது. அது விட்டு விட்டணும். இது மாதிரி நல்லா வரும் மாப்பிள்ள.
ஆ ஆ
வேணும் மாப்பிள்ள, மாடு நல்லா வரும். ஏறினோம்னா அது சும்மா இப்போ ட்ரெயின் தானே பண்ணுறோம்னா மல்லிக்கிட்டே போகக்கூடாது.
ஒரு ட்ரைனிங். ஆமாம்.
அங்கே கட்டை இல்லை, ரெண்டு கட்டை கட்டமாக விட்டுறணும் அதோட.
ஆ
ஆ எள்ளு கூட அது வரைக்கும் வச்சுருப்பேன்.
எல்லாம் ட்ரைனிங் தான். ஆமாம் ஆமாம், அதுக்கு லிமிட்டு தானே, அவ்வளோ தூரம் தானே.
ம் ஆ அவ்வளோதான் பண்ணுறான்னா ரெண்டு கட்டு கட்டணும், அதோட விட்டுறணும். தூங்கிட்டே போகக்கூடாது. அது கண்ட்ரோல் பார்க்குமா இல்லையா?
எல்லாம் ஒரு ட்ரைனர்.
ம் இது யார் மாடு?
இது அட்வான்ஸாக இருக்குது.
இது யார்?
இப்படின்னாவே இப்படி இப்படி யார்
இது யார் பண்ணுறா தம்பி? தம்பி இது யாருது? பேந்தர்.
ரொம்ப அட்வான்ஸாக இருக்குது இந்த மாடு.
ம் ஆ மாடு ஹைட் வராது.
அப்படின்னாவே அந்த அதில் இப்படி இப்படின்னா ஆக்டிவ் ரொம்ப ஸ்பீடாக இருக்குது.
ஹைட் வராது. வீடாக இருக்குது, ஹைட் வராது. கட்டன் மாடு.
கட்டடி மாடு.
ம் ஹைட் வராத மாடு. கொம்பு வளரும், மாடு ஹைட் வராது.
ம்
இந்த பாலூர் மாடு வளர்த்தோம் பார்த்தீங்களா?
ஆமாம் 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 இல்லை.
கண்ணாவரத்தில் மதுரை வந்தால அந்த சாதியை சேர்ந்தது.
ம் ம்
அதுவும் அந்த வாச்சை வச்சு இருந்துச்சுல, கருப்பு ஒன்று சின்ன பொண்ணு வச்சான்ல.
ம் இங்கனையா ஃபுல்லாக எடுத்து வச்சோம்.
அதெல்லாம் வீடியோ இருக்கா? ஆ சித்தப்பா நம்மள்ட்ட இப்படி கருப்பு நல்லா வருமா? நல்லா வராது. பாப்பா இல்லை, அங்கே நிற்கிற கருப்பு தான்.
இந்தா வருது அதுக்கு மேலே.
ஆ கேரண்டியா
பல்லு நாலு பல்லு வைக்கணும்டா.
வைக்கணும்.
ம்
நம்மள்ட்ட மற்ற சீக்கிரம் இந்த மாதிரி விரட்டு கருப்பு
ஏது இது? அதான் நாலு பல்லு வைக்கணும்டா. கோயில் மாட்டுக்கு வரும்டா.
ஏய் ஏறியா சக்தி என்ன ஏறினே
என்ன கூட கட்டிட்டே மாட்டேன்
உனக்கு போன் வந்துச்சு.
மாப்பிள்ள? இது யாரு மாப்பிள்ள? மாப்பிள்ள மாப்பிள்ள இது யாருது?
வர்றேம்மா வர்றேம்மா.
பேசிட்டா அது
பால் தேங்காய் குடிச்சிட்டியா?
ம்
ரொம்ப வளர்ந்து.
ரொம்ப அட்வான்ஸாக.
நல்லா ஆக்டிவாக இருக்கு மாடு.
ம். ஆனால் ஹைட் வராது மாடு.
ம்.
மாடு வாங்கிட்டு போகணும், ஹைட் வராது. கொம்பு வந்து போவோம், ஹைட் வராது.
அதான்.
பால் பை வந்தாலும் ஒன்று மாற்று பார்த்தியா, அதே மாதிரி வரும்.
ம்.
ஆனால் சுட்டாப்பாக இருக்கும்.
அதான் எப்படி?
ம். ஆனால் சட்டை மாதிரிக்கு வரும், குடலம் இருக்காது, சட்டை மாதிரிக்கு ஒரு மாடு, ரேஸ் மாதிரி வரைக்கும் இருக்கும்.
ம். ரேஸில் ரேக்கில் சுற்றுவேன்.
அந்த மாதிரி இருக்கும். ஆனால் அந்த சாதி அப்படி தான் இருக்கும். நல்லா விளையாடும், சட்டை மாதிரி தான் வரும். ஆனால் இதை வந்து விடுங்க மாப்பிள்ள. மாப்பிள்ள மாப்பிள்ள, ஏதாவது ரோப் போட்டிருக்க மாப்பிள்ள, ரோப் போட்டிருக்க. அந்த பால் போய் வச்சிருந்தா பத்தில, இதே கொம்பு இதே சாரி இல்லை ஒன்று.
ம்.
வீடியோ எடுத்தீங்களா?
ஏ அதான் எடுத்துருக்கேன், ஆள் உள்ள வச்சுருக்கேன்.
அப்படியே ஒரு போட்டோ வந்து அங்கே நின்று அப்படியே ஒரு ஃபோட்டோ வந்து எடுக்க நம்ம எல்லாம் எங்கிட்ட எல்லாரும் எங்கண்ணே
அதெல்லாம்
இல்லை ஃபோட்டோனா ஸ்டோரி போடுறது இதுதான் எங்கள்
நான் முதல்ல எடுத்தாச்சுண்ணே ஆடியோ.
ஏய் அவங்க இங்கே ஏடா கொண்டு வந்துட்டு அவனை வரும்போதே விட்டான் ஏடா லூஸ் பண்ணி.
பாத்தி தான் ஒரு பக்கம்.